வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். சோகம் நிறைந்த வாழ்வு. அவங்கள பார்த்தாவே முகம் வாடி வதங்கி சுருங்கி கருத்திருக்கும். சிலருக்கு நடக்கக்கூட தெம்பு இருக்காது. மோசமான நிலையில் உள்ளவர் சிலர் பாய் போட்டு படுத்து விடுவார்கள். ஏன் பொழுது விடுகின்றது என்றிருக்கும். பொழுது போனால் இரவு பயம் அவங்கள அப்படியே கவ்விக்கொள்ளும். கனவு பயம்புறுத்தும். பரிதாபமான நிலைக்கு உள்ளாவார்கள் இவர்கள். ஆனால் இவர்கள் ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்டு பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தால் வாழ்வில் கண்டறியாத தைரியம் ஒரு நிமிஷம் தெரியும். ஏதோ ஒரு சமயம் இதுவரை இல்லாத புன்னகை வெளிப்படும். நமக்கு வாழ்வுண்டு என்ற எண்ணமும் அடிக்கடி வரும். இவர்களுக்கு முக்கிய மலர்கள் ஆனந்தம், பிராணனுடைய விழிப்பு, சந்தோஷம், மற்றவை சக்தி, பேரானந்தம், விடுதலை, சாந்தம், மனத்திறன் ஆகியவை. இவர்களுடைய சோக வாழ்விற்கு சில சமயம் வீட்டில் உள்ளவர்களே காரணமாக இருப்பார்கள். ஓயாமல் குறை கூறும் வீட்டில் தெம்பில்லாதவர்கள் பிறந்தால் அவர்களுக்கு இந்நிலை ஏற்படும். இப்படி குறை சொல்பவர்கள் இவர்களுடைய சந்தோஷத்திற்கு எதிரியாகி விடுகின்றார்கள். எதிரிகளை வெல்லும் மலர் என்று ஒன்றுண்டு. அம்மலர் இவர்களுக்கு முழு விடுதலையை அளிக்கும். சுமூகமும் பெரிதும் உதவி செய்யும். பிறருடன் சொல்லாமல் தாமே மனதில் மறைத்து வைத்துள்ள மூட நம்பிக்கைகள் தொடர்ந்து உள்ளுற பயமுறுத்தி வாழ்வை சோகம் நிறைந்ததாக செய்வதுண்டு. தெளிவு என்ற மலர் மனதை தவறான நம்பிக்கையிலிருந்து விடுதலை செய்யும். உடலின் தெம்பில்லாததால் ஏற்கனவே வந்த சோகம் அதன் வழியே நிலைத்து விடுவதுண்டு. சாமந்தி மலரை ஸ்ரீ அன்னை சக்தி என்றழைக்கின்றார்கள். அதை கையில் எடுத்தவுடன் மாற்றம் தெரியும். ஏதோ ஒரு காரணத்திற்காக பயம் ஏற்பட்டு அது நிலைத்து பின்னர் அதன் வழியே சோகம் ஏற்பட்டிருந்தால் தைரியம் என்ற பெயருள்ள எருக்கம்பூ பயத்தை அழித்து அதன் மூலம் சோகத்தை விளக்கும். நீலமும் வெண்மை நிறமும் உடைய புனல் போன்ற மலரில் கருநீலக்கோடுகள் தெரியும். அதை ஸ்ரீ அன்னை சந்தோஷம் என்று பெயரிட்டுள்ளார்.
பெயரிட்டுள்ளார். எளிதில் எங்கும் கிடைக்கக்கூடிய மலர் சமாதியில அடிக்கடி காணலாம். ஆசிரமத்திற்குள் சமாதி அருகே சிமெண்ட் திண்ணைக்கு எதிரே இச்செடி இருப்பதை பார்த்திருக்கலாம். மலரை கையில் வைத்திருந்தால் முகம் தானே மலர்வதை காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பரீட்சைக்கு போக பயம். குழந்தைங்க பரீட்சை நெருங்கிடுத்து அப்போன்னா அவங்களுக்கு முகத்தில் ஒரு வித பயம் இருக்கும். என்னதான் படிக்கிற குழந்தையா இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் அவங்க நல்லா படிக்கக்கூடிய மாணவியாகவும் மாணவராகவும் இருக்க தான் செய்வார்கள். சிலர் படிக்க மாட்டாங்க. ஆனால் பரீட்சை வந்ததும் அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். நம்ம படிக்கலையே, நம்ம எப்படி பரீட்சை எழுதுவோம் அப்படின்ட்டு. குழந்தைகளை பற்றி பயம் பெரியவர்களுக்கு, அவங்க எப்படி பரீட்சை எழுத போகிறாங்க என்று. பரீட்சை எழுத வேண்டும். வாழ்க்கையில் பல உயர்ந்த பரீட்சைகளை தலைமை வகுத்து நடத்திய அன்பர்க்கு பயம் வந்துவிட்டது. அதனால் மாணவர்களுக்கும் பயம் ஏற்படுவது சகஜம்தான். இந்த பயத்திலிருந்து விடுதலை பெற தைரியம், நம்பிக்கை, சாந்தி ஆகியவற்றை முதன்மையான மலர்கள். ஒளி செயலின் பயமின்மை, வெற்றி, செயல்திறன், நிஷ்டை ஆகிய மலர்களும் பெரிதும் பயன்படும். பரீட்சை என்றால் உடலே நடுங்கும். கெட்டிக்கார மாணவன் கூட என்ன செய்வான்? பயப்படுவான். ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். அதனால் பரீட்சைக்கு படித்தா கூட அவங்க எழுதும்போது பயத்தோட பயம் தெளியாமல் தான் இருப்பாங்க. நல்லா படித்து பாடத்தை மனப்பாடம் செய்யாமல் அப்பாடத்தில் வரக்கூடிய கேள்விக்கு பதிலை ஒரு முறை எழுத முயற்சி செய்தால் புரிந்தால் மட்டும் எழுத முடியாது என்பது விளங்கும். மதர் ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க, மாணவர்கள் பரீட்சைக்கு போகும்போது பயம் முதல்ல தெளியணும். அடுத்தது அவங்க ஒரு பகுதியை படிக்கும் பொழுது, கேள்விக்கு பதிலை படிக்கும் பொழுது அவங்க புரிஞ்சு படிக்கணும். புரியாமல் சிலவங்க வாயில் ஓரலாக வாயில் வாசித்து போயிடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த படிக்கிற விஷயம் என்ன என்பதை அவங்க புரிஞ்சு தெளிவு பெற்று படிக்கணும். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, எழுதி பழகணும். அந்த கொஸ்டினுக்கு பதிலை தான் கைப்பட படித்து கொண்டே, எழுத்து கூட்டிக் கொண்டே நம்ம எழுதி படிக்கும்போது நமக்கு அது மறக்காது, பயம் நமக்கு இருக்காது. மனப்பாடம் செய்தது மனதில் அப்படியே நிற்கும். சிலவங்க படிச்சுட்டு நம்ம மறந்துடுவோன்ட்டு கூட அவங்க பயப்படுவாங்க. இந்த மாதிரி பயப்படுற குழந்தைங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி அவங்க படித்த எழுதக்கூடிய பேனாவை வச்சுட்டு அவங்க மறக்காமல் தான் படித்ததெல்லாம் நினைவில் மனசில் நிற்கணும், மறக்காமல் நான் எக்ஸாம் எழுதணும், என் கூடவே இருந்து என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி பிரார்த்திப்பது சிறப்பு.
பரீட்சைக்கு போகும் முன் பயம் மறைந்து விட்டதை காணலாம். மனப்பாடம் செய்தாலோ அல்லது படித்துவிட்டு போனாலோ பதில் நினைவு வருமா என்ற சந்தேகம் உள்ளுரை இருப்பதால் பயம் அவங்களுக்கு ஏற்படுது. நம்ம படிச்சிட்டோம், நம்மளால் மறக்காது, நம்ம நல்லா தெளிவாக இருக்கோன்ற ஒரு மனநிலைக்கு கொண்டு சென்று அந்த மனநிலையோடு அவங்க பரீட்சைக்கு போகும்போது அவங்க வந்து தைரியமாக பயம் இல்லாமல் எழுதுவாங்க. பயம் மாறி தைரியம் வர வேண்டும் என்று அவங்க பிரார்த்தனை செய்தால் தைரியம் கொடுக்க எருக்கம் பூ இருக்கு இல்லைங்களா, அதை வைத்து மதர்கிட்ட வச்சு பிரார்த்தனை செஞ்சு நம்பிக்கையோடு பயம் இல்லாமல் தைரியமாக நான் வந்து பரீட்சை எழுதணும்னு சொல்லி பிரார்த்திக்கணும். ரோஜா, பருத்தி ரோஜான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நாட்டு ரோஜா, அது வந்து ஸ்ரீ அன்னையின் அருளையும் பயத்தையும் அளிக்கக்கூடியது. அந்த பூக்களை வைத்து வழிபடுவதனால நமக்கு வந்து பயம் தெளிந்து பரீட்சைக்கு போகும் மாணவர்களும் பயம் தெளிந்து அவங்க வந்து பரீட்சை எழுதுவாங்க. பெற்றோருக்கும் பயம் இருக்காது, மாணவர் மாணவிகளுக்கும் பயம். எப்பவுமே வந்து மனசில் இருக்கிற பயத்தை நீக்கினால் நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் சிறப்பாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.